ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் புது பிறப்பு இலவசம். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஒரு செல்வந்தருடைய மகள் கல்லூரி படிப்பிற்காக வேறு பட்டணத்தில் சென்று படித்து வந்தாள். அவளுடைய குடும்பம் கர்த்தரை அறியாதவர்கள் ஆவார்கள். ஆனால் அந்த மகள் கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கும் பொழுது கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் வாய்ப்பை பெற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். இதை அறிந்த தகப்பனார் மிகவும் ஆத்திரமடைந்து உடனடியாக படிப்பை நிறுத்திவிட்டு அவளை வீட்டிற்கு புறப்பட்டு வரும்படி தகவல் அனுப்பினார். அவளும் வீடு திரும்பினாள். தகப்பன் மகளை பார்த்து, உனக்கு ஒரு இரவு மட்டும் யோசிக்க சமயம் தருகின்றேன். நீ அதற்குள் உன்னுடைய மதத்தை விட்டு இயேசுவை மறந்துவிட்டால் நீ எங்களோடு வீட்டிலிருந்து இந்த சொத்துக்களை சுதந்தரிக்கலாம். இல்லையெனில் காலையில் நீ வீட்டையும் எங்களையும் விட்டு போய்விட வேண்டும் என்று கூறினார். மிகவும் மனம் உடைந்த வாலிப மகள் இரவு முழுவதும் ஜெபத்திலே போராடினாள். காலை விடிந்து வருகிற போது அவள் இயேசுவுக்காக தன் வீட்டை விட்டு புறப்பட தீர்மானித்து விட்டாள். எழுந்தவுடன் தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியே புறப்பட்டாள். போவதற்கு முன் தான் எப்பொழுதும் வாசிக்கும் பியானோவை ஒருமுறை வாசித்து பார்க்க விரும்பி ஒரு பாடலை வாசித்தாள். இதோ அந்த வரிகள்: அனைத்தையும் விட்டு உம்மை பின்பற்றும்படி என் சிலுவையை எடுத்துக்கொண்டேன். திக்கற்று தனிமையாக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு நிற்கும் எனக்கு நீர் மாத்திரமே துணை. அனைத்தையும் விட்டு உம்மை பின்பற்றுகிறேன். இருப்பினும் நான் எவ்வளவு ஐஸ்வர்யமானவள்! இயேசுவும் பரலோகமும் எனக்குரியதாக இருக்கின்றது என்று பாடலை வாசித்து முடித்து நிமிர்ந்து பார்த்தாள். அவளுடைய தகப்பனார் அவளுக்கு முன்னாடி கண்ணீரோடு அவள் முன்பாக நின்று, மகளே, இயேசு அவ்வளவு விலையேறப்பெற்றவரா? எனக்கு அவரை பற்றி தெரியவில்லை. அவரை குறித்து எனக்கும் விலாவாரியாக சொல் என்று மகளை கேட்டுக்கொண்டார். நீங்கள் விசுவாசியுங்கள், அது போதும் என்று கூறினாள் மகள். அதன்படி அவரும் தன்னை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து மனம் மாறி சந்தோஷமாக மகளை ஏற்றுக்கொண்டார். அவரும் சந்தோஷமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரும் மகளும் ஆலயம் சென்றனர். அந்த குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானமும் நிலவ ஆரம்பித்தது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.